தமிழக வெற்றிக் கழகம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன ஒரு இடத்தை பிடிக்கும் சார்?
கண்டிப்பாக இந்த இயர் எண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இவரோட இதுதான் இருக்கும், எங்கே பார்த்தாலும் இவரோட ஃபோட்டோ இருக்கும், எங்கே பார்த்தாலும் இவரோட மேடையில் நிறைய பேச்சுகள் வழிகள் இருக்கும். நிறைய பேச்சுகள் தனியாக நின்று தனியாக பேசுவார். தனியாக ஒரு மேடையில் எல்லா மேடையிலையுமே தனித்துவமாக பேசக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். நை நைன்டி நைன் பர்சன்ட் யங்ஸ்டர்ஸ், இந்த யங்ஸ்டர்ஸோட கூட்டம் அவரோட பின்னாடி இருக்கும். எங்கே பார்த்தாலும் கூட்ட அலமை நோயும் வழி வரும். இப்போது மூணு பெர்சன்ட் சொல்கிறாங்க, ஆனால் பதிமூணுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் அவருக்கு இருக்குது. அப்போது ஒரு கூட்டோட வழியாக போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். அவரை தேடி அந்த கூட்டு வந்துடும். அது இல்லாமல் அந்த கூட்டம் அமையிறதுனால ஒரு வளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஐம்பத்தாறு வயசு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஐம்பத்தாறாவது வயசுலேருந்து அவரோட நிலை நல்லா மாறிடும். அவர் எது நினைக்கிறாரோ அது சாதிக்கக்கூடிய நிலைமை அவருக்கு கிடச்சிடும்.